தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசியிலும் நிலை பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களை வழிநடத்தி செல்வாராக. நாங்கள் இன்று தவக்காலத்தின் இரண்டாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த இரண்டாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இறை உறவில் நிலைத்திருப்போம். இறைவனுடைய உறவிலே நாங்கள் நிலைத்திருப்போம். இறைவனுடைய உறவு எங்களுக்கு வேண்டும். இறைவனுடைய அன்பு எங்களுக்கு வேண்டும். இறைவனுடைய நிலைத்திருப்பு எங்களுக்கு வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னம், ஆளுகை எங்களுக்கு வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஆண்டவருடைய நிழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய ஒளியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே இரண்டாவது வாசகத்திலே பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே தூய பவுலடிகளார் இவ்வாறு சொல்லுகின்றார். மூன்றாவது அதிகாரத்திலே, மீண்டுமாக நாலாவது அதிகாரத்திலே முதலாவது திருவசனத்திலே இவ்வாறாக சொல்லுகின்றார். அன்பர்களே, ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள். அன்பர்களே, ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள். பிலிப்பியருக்கு திருமுகத்திலே நாலாம் அதிகாரத்திலே முதலாவது திருவசனத்திலே சொல்லுகின்றார், ஆண்டவருடைய உறவிலே நிலைத்திருங்கள். இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஆண்டவருடைய உறவிலே நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய உறவு எங்கள் ஒவ்வொருவரையும் வாழ வைக்கின்றது. அன்பின் பாதையை நோக்கி, அருளின் பாதையை நோக்கி, ஆசீர்வாதத்தின் பாதையை நோக்கி, ஆண்டவருடைய அளவில்லாத அன்பு பெருக்கின் பாதையை நோக்கி எங்களை வழிநடத்தி செல்லுகின்றது. ஆண்டவருடைய உறவு எங்கள் வாழ்க்கையிலே முழு முதல் பொருளாக இருக்கிறது. இன்றும் நான் ஆண்டவரோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னை அழைத்து செல்பவராக இருக்கிறார், கூட்டிச் செல்பவராக இருக்கிறார். அவருடைய உறவிலே நிலைத்திருப்பதனால் தான் நான் இன்றும் இந்த தவக்காலத்திலே ஆண்டவருடைய பாடுகளை பற்றியும், அவருடைய வேதனைகள் சோதனைகளை பற்றியும், அவருடைய மரணத்தை பற்றியும் நான் சிந்திப்பவனாக சிந்திப்பவளாக நான் தவக்காலத்திலே நான் பயணமாகிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், தபோர் மலையிலே ஆண்டவருடைய உருமாற்றம், மென்மையான ஒரு தோற்றத்தை ஆண்டவர் அங்கே கொடுக்கின்றார். பரிசுத்தம் அங்கே விளங்குகின்றது. என்றுமே காண முடியாத அதிசய ஒளியை அங்கே சீடர்கள் காண்கின்றார்கள்.
வெண்மையான ஆடை அணிந்த இயேசுவை அவர்கள் பார்க்கின்றார்கள். அவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவருடைய புனிதம் நிறைந்த அளவில்லாத தூய்மையான வாழ்க்கை நிலையை அங்கே காட்டி நிற்கின்றார். தபோர் மலையிலே சீடர்கள் மத்தியிலே ஆண்டவர் மறு உருவம் ஆகுகின்றார். நாங்களும் மாற்றுரு பெற வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவியுடைய பிரசன்னம் அங்கே நிலைநிறுத்தப்படுகின்றது. இறைமகனாகிய இயேசு அங்கே உருமாற்றம் அடைகின்றார். தந்தையாகிய இறைவன் குரலின் வடிவிலே அங்கே பிரசன்னமாகின்றார். நாங்களும் இந்த தவக்காலத்திலே உருமாற்றம் பெற வேண்டும். எப்படிப்பட்ட உருமாற்றம் பெற வேண்டும்? வெண்மையான தூய்மையான ஒரு உருமாற்றத்திற்குள் நாங்கள் எங்களை இட்டுச் செல்ல வேண்டும். தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக இந்த தவக்காலத்திலே எங்களை உருமாற்றிக்கொள்ள வேண்டும். என்னுடைய உள்ளத்திற்கு எவை எவை களங்கத்தை உண்டு பண்ணுகின்றதோ, என்னுடைய தூய வாழ்க்கைக்கு எவை எவை இடர்களாக இருக்கின்றதோ, தடைகளாக இருக்கின்றதோ, அவைகளை நாங்கள் தகர்த்தெறிய வேண்டும். அவைகளை நாங்கள் விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எங்களுக்கு முக்கியமானவர். ஆண்டவருடைய வழியிலே நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். தூய்மை நிறைந்த உள்ளம் எங்களுக்கு தேவை. அப்பொழுதுதான் ஆண்டவரோடு நாங்கள் எங்களுடைய உறவை புதுப்பித்து புதிய உறவோடு புதிய நிலையோடு இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஆண்டவரோடு உறவாட முடியும், உயிராக முடியும், ஒன்றாக முடியும். எங்களுடைய உள்ளத்துக்கு களங்கத்தை உண்டு பண்ணக்கூடிய அனைத்தையும் நாங்கள் விட்டுவிடுவோம். இறைவனுடைய உறவோடு எங்களை இணைக்கக்கூடியவற்றுக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் நாங்கள் விட்டுவிடுவோம். பொய், பொறாமை, எரிச்சல், களவு, கோல் குண்டணி, சண்டை சச்சரவு, இல்லாதது பொல்லாதது சொல்லுவது எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு தூய்மையான உள்ளம் நிறைந்த வாழ்வோடு அன்பு, அமைதி, இரக்கம், பொறுமை, பிரசனயம், தேவபக்தி, இறைவிசுவாசம், இறையருள் நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரோடு நாங்கள் பயணிக்க ஆயத்தமாகுவோம். தபோர் மலையிலே ஆண்டவர் உருமாற்றம் அடைகின்றார். ஆனால் நாங்கள் இன்று கல்வாரி மலைக்கு செல்ல நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். ஆண்டவருடைய இரத்தத்தினாலும் நீரினாலும் அவருடைய இறப்பினாலும் நாங்கள் புதுவாழ்வு அடையப் போகின்றோம். எங்கே புதுவாழ்வு அடையப் போகின்றோம்? கல்வாரி மலையிலே ஆண்டவர் ஒப்புக் கொடுத்த தியாக பலியாகிய எங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு உணவாகவும் ஆன்ம பானமாகவும் தந்த அந்த இயேசு கல்வாரி மலையிலே எங்களுக்காக தன்னையே ஒப்பு கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய ஆசீர்வாதத்திற்குள் எங்களை அழைத்துச் செல்லுகின்றார். ஆகவேதான் நாங்கள் உருமாற்றம் அடைய வேண்டும். இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாக, இறைவன் விரும்புகின்ற உள்ளங்களாக, இறைவன் நேசிக்கின்ற உள்ளங்களாக, இறைவனுக்கு உரிய, இறைவனுக்கு விருப்பமான உள்ளங்களாக எங்களை உருமாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இறை உறவில் நிலைத்திருப்போம். இறைவனுடைய உறவு இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆகவேதான் நாங்கள் மனமாற்றத்தின் பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய புனித பாதையிலே பயணிக்கின்றோம். ஆண்டவருடைய புனித வாழ்விலே இரண்டர கலக்கின்றோம். ஆண்டவருடைய புனித வாழ்வோடு எங்களுடைய வாழ்வையும் இணைத்து ஆண்டவருடைய பாதையிலே மனமாற்றம் அடைந்து உருமாற்றம் அடைந்த உள்ளங்களாக நாங்கள் தூய உள்ளத்தோடு ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் செல்லுவோம். அன்னை மேரி மூலமாக தூய உள்ளத்தோடு இறைவனோடு ஒன்றாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.